ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா அவன் இறந்த துக்கத்தை அந்த குடும்பமே 3 நாளில் மறந்துடும். ஆனால் இன்றைக்கி ஒரு மனுஷன் இறந்து 15 நாள் ஆகியும் இதுவரைக்கும் அந்த மனுஷனை மறக்காமல் தினசரி வந்து அவருக்கு பூஜை பண்ணி அவர் சமாதியில் கண்ணீர் சிந்தி அழக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கான் அப்படின்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் தன்னுடைய சொந்த காசை போட்டு பஸ்ஸை பிடிச்சி 200 பேர் 300 பேர்னு தினசரி 50,000க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு தன்னுடைய ஆதங்கங்களை கண்ணீர் மூலமாக பதிவு செய்துவிட்டு போகக்கூடிய நிகழ்வுகள் இன்றளவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய இறப்புக்கே பார்த்திங்கன்னா இதுவரை தமிழக வரலாற்றில் எந்த தலைவருக்கும் கூடாத ஒரு கூட்டம் கூடியது அப்படின்ற ரெக்கார்டை பதிவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய சமாதிக்கும் தீவத்தடலுக்கும் 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அந்த 11 கிலோமீட்டர் தூரமும் சாறை சாறையாக மக்கள் நின்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை என்றால் அதற்கு காரணம் அந்த மனிதன் இறந்த உடனேயே தெய்வமாகி அனைவரையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார் என்றே அர்த்தம். ஒரு சாதாரணமாக ஒருத்தங்க அரசியல் தலைவரோ இல்லை நடிகரோ யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வரலாற்றை கூகுளில் போய் தேடுவோம். ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருக்க மாட்டாங்களா, அதை சொல்லி நம்ம வந்து பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி தேடுவோம். ஆனால் இந்த மனுஷனுக்கு கூகுளில் தேடாமலே நாள் கணக்காக பேசக்கூடிய அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ இருக்குது, நமக்கு தெரியாமல் இன்னும் எவ்வளவோ இருக்குது. வரக்கூடிய ஒவ்வொரு மக்களும் எங்கள் தொகுதிக்கு அதை பண்ணார், அந்த தொகுதிக்கு இதை பண்ணார், இந்த தொகுதிக்கு அதை பண்ணார், இந்த மாதிரி சொல்லக்கூடிய புகழஞ்சலி தான் பார்க்குறோம ஒழிய இந்த மனிதர் தவறானவர், இவர் ஒரு கேடு கெட்டவர், இவர் ஒரு துரோகி, இவர் கொள்ளையடித்து சேர்த்து வச்சார், அந்த மாதிரி ஒருத்தங்க கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. மனுஷன் 71 வயசில் இறந்துருக்காரு. ஆனால் 65 வயசு வரைக்கும் தான் அவர் நடமாட்டத்தோடு இருந்தார். 7 வருஷமாக அவர் மூஞ்சியை நிறைய பேர் பார்க்கவே இல்லை. 16 வருஷமாக நடிக்கவே இல்லை. ஒரு நடிகராகவும் மக்களிடம் முகத்தை காட்டாமல், ஒரு அரசியல் தலைவராகவும் மக்களிடம் முகத்தை காட்டாமல் வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னா அவர் வாழ்ந்த காலங்களில் செய்த புண்ணியங்கள், தர்மங்கள். கொடைவள்ளல் கொடைவள்ளல்னு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், யாரையும் கண்ணில் பார்த்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம வாழ்ந்த காலத்தில் இப்படி ஒரு கொடைவள்ளல் வாழ்ந்திருக்காரே அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அஞ்சலி செலுத்த வர முடியாத நபர்கள் இன்றளவும் இன்னைக்கு கூட வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க, முக்கிய பிரபலங்கள் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. அனைத்து திரைக்கலைஞர்கள் வந்து தினம் தினம் அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. சாவுக்கு வந்து சென்றவர்களோட தினம் தினம் அந்த சமாதியை வந்து பார்த்துட்டு கற்பூரம் காட்டி ஆரத்தி காட்டிட்டு அந்த விபூதியை நெத்தியில் பூசிட்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த மனிதர் அங்கே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த புண்ணியம் அனைத்தும் அந்த குடும்பத்தையே சாரும். நடிகர் விஷால் அவர்கள் அவர் கேப்டன் அவர்கள் இறப்பின் போது வெளிநாட்டிலே இருந்தார். படப்பிடிப்பு முடிந்து சென்னை திரும்பியதும் முதலாவதாக அவர் வீட்டுக்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு நேரடியாக சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். இன்று நடிகை ராதா அவர்கள் இங்கே வருகை புரிந்தார். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரபலங்களும் அதான் இறந்துட்டார், முடிஞ்சு போச்சு, போயிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன, எல்லாம் மறந்துருப்பாங்க அப்படின்னு விடாமல் இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுஷனை நினச்சி அவருடைய சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய திரைக்கலைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கங்களையும் ஆத்திரங்களையும் கொட்டி தீர்ப்பதற்காக வரக்கூடிய மக்கள் வேறு. இதில் இந்த நாடக கலைஞர்கள் இருக்காங்க பாருங்கள், இவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பொழப்பே இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்களும் சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லேருந்து தனியாக பஸ்ஸை வாடகைக்கு பிடிச்சி அந்த மேக்கப்லாம் போட்டுட்டு ஐயா கலைஞர் ஐயா மாதிரி, ஜெயலலிதா அம்மா மாதிரி, ஸ்டாலின் ஐயா மாதிரி, இன்னும் பல பிரபலங்கள் மாதிரி, கேப்டன் சார் மாதிரிலாம் கெட்டப் போட்டு வந்து அந்த சமாதியில் அஞ்சலி செலுத்துகிறப்போ பார்க்குறது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதாவது இந்த மனுஷங்களுக்கு அவர் என்ன செஞ்சிட்டார், அப்படி என்ன செஞ்சிருப்பார் சொல்லுங்கள். இதையெல்லாம் தாண்டி இவரால் நன்மை அடைந்து பதவி உயர்கள் பெற்று பணம் சம்பாதித்து புகழும் பெயரும் சம்பாதித்த ஒரு சிலர் இன்று வரை அந்த சமாதி பக்கம் வரவில்லை, ஒரு அஞ்சலி கூட செலுத்தவில்லை என்று நினைக்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கி நம்ம அண்ணா வடிவேலை பற்றி பேசுகிறோம். வடிவேலை வந்து சின்ன கவுண்டரில் தூக்கி விட்டார், நிறைய உதவி பண்ணியிருக்காரு, நிறைய படத்தில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு, அப்போ கூட அவர் வரலை அப்படின்னு பேசுகிறோம். பட் இவருடைய இறப்புக்கு இவரால் பதவியில் நின்று சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அருண் பாண்டியன், மாப்பா பாண்டியராஜன், கட்சியிலே பயணித்த பண்ருட்டி ராமச்சந்திரன் என பல பிரபலங்கள் வரவில்லை. மீடியாக்களையும் அரசியல்வாதிகளையும் குறை சொல்கிறோம். ஆனால் கேப்டன் அவர்களுடைய இறப்புக்கு கூட இருந்தே குழி பறித்த இது போன்ற துரோகிகளும் ஒரு காரணம். வடிவேலு வராதது பெரிய தப்பு தான். ஒரு அனுதாபமாக தெரிவிச்சிருக்கலாம், அதை கூட தெரிவிக்காது பெரிய தப்பு தான். ஏன்னா ஒருவேளை உணவிட்டவனையே உயிருள்ளவரை மறக்காத சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒட்டு துணி கூட இல்லாமல், படுக்க பாய் இல்லாமல், இருக்க வீடு இல்லாமல் இருந்த ஒருவரை இன்று உலகளவில் பிரபலமாக்கிய ஒரு மனிதரை மறந்துவிட்டு அவருடைய இறப்புக்கு வராமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். என்னதான் தவறு இருக்கட்டுமே, 1000 தவறுகள் இருக்கட்டும், பட் கல்யாணத்தில் கூட வேணாம், காது குத்தில் கூட வேண்டாம், ஆனால் இறப்பில் கண்டிப்பாக கூடணும். அதில் கூட கூடலைன்னா மனுஷனே கிடையாது. பாருங்க, விஷால் அஞ்சலி செலுத்திகிட்டு இருக்காரு. படப்பிடிப்புலேருந்து வர லேட்டாகிடுச்சு ஐயா, கேப்டன் ஐயா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மனசார கேப்டன் ஐயாவோட சமாதியில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அஞ்சலி செலுத்தினார் இந்த மனுஷன். இந்த மாதிரி நிறையா பிரபலங்கள், நான் ஒரு பிரபலம், நான் ஒரு ஃபேமஸ் ஆனவன், என்கிட்ட பணங்காசு நிறையா இருக்குது அப்படின்ட்டு திமிரெல்லாம் காட்டாமல் தங்களுடைய மனசு இறங்கி அந்த சமாதியில் அஞ்சலி செலுத்தின நிறைய பேரை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. அங்கே உட்காந்து ஒரு 4 சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு போகிற நிறைய பேரையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ சினிமாவில் கூட பார்த்திங்கன்னா அழுகிற சீன் வரக்கூடிய இடங்களுக்கு கிளிசரின் போட்டு தான் அழுக வர வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த சமாதியை தொட்டு கும்பிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கண்ணீர் வந்துடுது. ஏன்னா அந்த மனுஷன் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, செய்த செயல்பாடுகள் அப்படி. இந்த மனிதனால் உதவி பெறாத மனிதர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கார். இன்றைக்கி கூகுளில் போய் தேடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இவரை பற்றி பேசுனா நம்ம வாழ்நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு தகவல்கள் இருக்குது. ஆனால் கூகுளில் பார்க்காமலே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம அவரால் எதுவும் அனுபவிக்கவில்லை என்றாலும் அனுபவித்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சு நம்ம பேசுகிறோம். அதுவே அவ்வளோ இருக்குது. கடவுளுக்கு ரொம்ப நல்லவங்களை உலகத்தில் வாழ விட மாட்டார். என் கூட வந்துரு, பூமியில் வாழ்ந்தது போதும், என் கூட வந்துரு அப்படின்னு அழைச்சிப்பார். அப்படி ஒரு மனிதர் தான் நம்ம கேப்டன் அவர்கள். நடிகை ராதா அவர்கள் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவரோட அம்மன் கோயில் கிழக்காலே போன்ற வெற்றி படங்களில் நடித்தவர். அவங்க பேசுகிறப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் கேப்டன் சாருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் படுத்து கிடக்காரு. இந்த சூழல்லையும் அவங்க வீடு தேடி போய் என் பொண்ணு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்தேன், ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு வரல. அதுக்கு முதல் நாளே வந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு வாழ்த்திட்டு போனாங்க. இந்த சூழ்நிலையிலையும் அவங்க கொடுத்த பத்திரிகையை கூட மறக்காமல் வர்றாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததில்லை, இந்த மாதிரி ஒரு மனுஷனையும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கங்களை தெரிவித்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறையா பேருக்கு பண்ணியிருக்காரு, நிறைய நல்லது பண்ணியிருக்காரு.
இது போன்ற நல்லவர்களுக்கெல்லாம் இறப்பே வரக்கூடாது. எவ்வளோ தருத்திரங்கள்லாம் நாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது, நல்லா கம்பீரமாக வெள்ளையும் சொல்லையுமா சுற்றிக்கிட்டு இருக்குது, அதுங்களுக்கெல்லாம் ஒன்றும் வரமாட்டேக்கு. இந்த மாதிரி அனைவரும் பாராட்டக்கூடிய, அனைவரும் போற்றக்கூடிய, அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய, நாட்டிலே நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களை கடவுள் சீக்கிரமாக அழைத்து கொள்வது ஜீரணிக்கவே முடியவில்லை. என்ன சொல்கிறது? 16ஆம் நாள் இன்று நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவிடும்போது கேப்டன் அவர்கள் இறந்து 16ஆம் நாள். ஆனால் 11ஆம் நாளே காரியத்தை முடிச்சிட்டாங்க. பட் இன்றைக்கி 16வது நாள். நடிகை ராதா அவர்கள் அஞ்சலி செலுத்தி விட்டு கிளம்புகிறார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரைக்கலைஞர்கள். இந்த திரைக்கலைஞர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஏதோ வேலைகள் இல்லாமல், அவங்களுக்கான உழைப்பு இல்லாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய திரைக்கலைஞர்கள் இன்றைக்கி கேப்டன் அவர்களுக்காக பல ஊர்களிலிருந்து வாடகைக்கு வாகனங்களை எடுத்துக்கொண்டு அந்த சமாதியில் அஞ்சலி செலுத்தணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. கலைஞர் ஐயா மாதிரி வேடமிட்ட, ஸ்டாலின் ஐயா மாதிரி வேடமிட்ட, அம்மையார் மாதிரி வேடமிட்ட, கேப்டன் அவர்கள் மாதிரி வேடமிட்ட பலருங்க நிற்கிறாங்க. தெய்வங்களாக அவதரித்து சிலர் வந்திருக்காங்க. யார் என்ன பண்ண, இனிமேல் கேப்டன் அவர்களைப் போல் ஒரு மனிதரை நாம் பார்க்க முடியுமா என்று கேட்டால் அது கண்டிப்பாக முடியாத ஒன்று தான். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு நிறைய பேர் வேண்டிக்கிறோம். அவர் ஆத்மா அவர் இறந்த அன்னைக்கே சாந்தி அடைஞ்சிருச்சு. பல பேருக்கு கிடைக்காத புண்ணியம் அந்த மனுஷனுக்கு கிடைச்சிது. அதாங்க சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கே போயிட்டார். அங்கேருந்து நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Thank you.